Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இது நாள் வரைக்கும் நீங்க கொடுத்துட்டு வர சப்போர்ட்டுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். நீங்க அதிகமா ஷார்ட்ஸ் தான் விரும்பி பாக்குறீங்க. இப்போ நம்ம மாடி தோட்டத்துல நிறைய காய்கறி செடிகள் வந்து வளர்ந்துகிட்டே வருது. ஆடிப்பட்டம் தொடங்க போகுது பாத்தீங்களா? சரி, நம்ம மாடி தோட்டம் என்னைக்குமே காலியா இருந்ததில்ல, ஆனா சில நாள் வாடி போயிருக்கும். பழமரங்கள் பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபார்ம் ஹவுஸ் இருக்கு, எனக்கு ட்ரீம் கார்டன் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. என்னோட சேனல்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதுல பழமரங்கள் நான் என்னென்னலாம் வளர்த்தேன், பழங்கள் நான் என்னென்னலாம் அறுவடை பண்ணி சாப்பிட்டேன், அதோட அப்டேட்ஸ் எல்லாம் அதுல இருக்கும். அவசியம் செக் பண்ணி பாருங்க. இப்போ மாடி தோட்டம் டெரஸ் கார்டன்ங்கிற பிளேலிஸ்ட் செக் பண்ணீங்கன்னா இந்த சென்னை மாடி தோட்டத்துல நான் என்னென்னலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்ணேன், என்னென்னலாம் வளர்த்தேன் அப்படின்னு நீங்க வந்து பார்க்கலாம். இப்ப இன்னைக்கு ஜூலை மாசத்துல சூப்பரான ஒரு அப்டேட் தான் நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த முனையில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இது எல்லாமே மல்லிகை பூ ரகங்கள் தான். குரூப் குரூப்பா வளரும். அதனாலதான் வருஷம் முழுக்க நம்ம மாடி தோட்டத்துல செடிகள் நிறைஞ்சே இருக்கும். ஏன்னா இந்த செடிகள்லாம் வந்து வாடுனாலும் தழைஞ்சுக்கிட்டே இருக்கும். நித்திய மல்லி, மதுரை மல்லி, இது பாருங்க, ராமர் மல்லி, மல்லியை ப்ரொபகேட் பண்ணி குண்டு மல்லி, இந்த மாதிரி. அதுக்கு பக்கத்துல ஒரு தொட்டி பாருங்க, அது ஒரு குட்டி செடி, அதுலயும் வந்து புதிய கிளைகள்லாம் வருது. இது இருவாச்சி மல்லி, இந்த ரோஜா மல்லி. இதுல வந்து எவ்வளவு குப்பை கீரைகள்லாம் வளர்ந்து கிடக்கு பாருங்க. எல்லாம் வந்து கம்போஸ்ட்ல வளர்றது. இதுவும் ஒரு ரோஜா மல்லி தான், மொட்டு வச்சிருக்கு. ஸோ இந்த மல்லிகைப்பூ ரகங்கள் ஏகப்பட்டது என்கிட்ட உண்டு. 2 முல்லைப்பூ செடி, இது எல்லாமே நம்ம வளர்த்த மதுரை மல்லி செடி தான். எப்படி அழகான மொட்டு பாருங்க. இந்த மொட்டை கம்மிங்க, நிறைய தடவை பறிச்சாச்சுங்க. இது திரும்ப திரும்ப தலையுது, திரும்ப திரும்ப மொட்டு வந்துகிட்டே இருக்கு. செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு இந்த மல்லிகை பூ ரகங்கள்லாம் வரும். அதே மாதிரி இது பாருங்க, இது காஞ்சுதான், ஆனா இது வந்து தலையுது பாருங்க எப்படி. அதுதான் நான் சொன்னேன், நம்ம மாடித்தோட்டம் பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுனால இந்த மல்லிகை பூச்செடிகள்லாம் அப்படியே தழைஞ்சுக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் பார்த்தா சூப்பர் பாருங்க. அப்படியே ஐயோ ஐயோ ஐயோ, இங்க பாருங்க மதுரை மல்லி அழகா அப்படியே செம்மையா அப்படியே பூத்துருக்கு பாருங்க. மொட்டா இருக்கு, அப்படியே பறிச்சு நம்ம பூஜை பண்ணலாம். இங்க இருந்து ஒரு கிளை வருது, இதுலயும் நிறைய குப்பைக்கீரை இருக்கு. இதுவும் மதுரை மல்லி தான். இது பாருங்க, மதுரை மல்லி எனக்கு வாசனை ரொம்ப பிடிக்கும். இது ராமேஸ்வரம் மல்லி, இது சூப்பரான ஒரு மல்லிப்பூ. இதுல ஒரு மொட்டு வருது, வந்து அவசியம் ஷேர் பண்றேன். இது வந்து மிளகாய் செடி. மிளகாய் செடிலாம் எப்படி பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க. இது வந்து சூப்பரான மிளகாய் நம்மளுக்கு கொடுக்கறதுக்காக காத்திருக்கு. இது ஒரு சிவப்பு வெண்டைக்காய் ரகம். அதே மாதிரி இங்கேயும் வெண்டைக்காய் தான். வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, தினம் தினம் தண்ணியை வாரி வாரி போட்டு, தினம் தினம் ஃபெர்டிலைசரை போட்டு, வெயில் வந்து ஒரு கோடை மழையெல்லாம் அடிச்சா ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு வெண்டைக்காய் எனக்கு கிடைச்சிட்டு இருந்தது, நான் சாப்பிட்டேன். திடீர்னு ஒரு நாலு நாள் தண்ணி ஊத்தாம வேற எங்கேயாவது போயிடுறோம் அப்படின்னா பூச்சி அட்டாக் ஆயிடுது. இப்போ இந்த வெண்டைக்காய் செடியை கட்டுங்களேன், இந்த வெண்டைக்காய் எப்படி வருது பாருங்க, ஒரே பூச்சி, எறும்பு, மாவு பூச்சி இந்த மாதிரி பயங்கர தொல்லை. நானும் நிறைய ஷார்ட்ஸ்ல எல்லாம் ஷேர் பண்ணியிருப்பேன். நான் இந்த மாதிரிலாம் மாவு பூச்சி வருது, இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்றேன் இதெல்லாம், ஆனா எனக்கு தொல்லை தாங்க முடியல அப்படின்னு. இது ஒரு கிருணி பழம், இது தன்னாலே வளர்ந்தது. இதை பாருங்க, கிருணி பழம் பத்தி மாடியில இருந்து அறுவடை பண்ணி நிறைய ஷார்ட்ஸ் போட்டேன். கிச்சன் சேனல்ல கூட லஸ்ஸி மேக் பண்ணி சாப்பிட்டோம், சூப்பரா இருந்தது. அவசியம் என்னோட கிச்சன் சேனல்ல இருக்க பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்க. இது நம்மளோட முருங்கைக்காய் கொடுக்குற முருங்கை மரம். அப்படியே இது பின்னாடி பார்த்தா இங்க ஒரு அரளிப்பூ செடி இருக்கு பாருங்க, தங்க அரளி. இது பின்னாடி ஃபுல்லா அப்படியே அங்கிருந்து கிட்ட காமிங்க, கத்திரிக்காய் இருக்கு பாத்தீங்களா, சவந்தம்பட்டி கத்திரி. அந்த விதையில இருந்து நான் நாற்றுகளா வளர்த்து அப்படியே ப்ரொபகேட் பண்ணி லைனா தொட்டியில வச்சுட்டு வரேன். இப்படி காமிங்க, இது பாருங்க, இதுவும் சவந்தம்பட்டி கத்திரி தான், இதுவும் கத்திரிக்காய் செடி தான். நம்ம மாடி வந்து காடு மாதிரிலாம் காட்சி அளிக்காது. காரணம் என்னன்னா, நாங்க காய்கறிகள் நிறைய பயன்படுத்துவோம், அதுக்குண்டான நாற்றுகளை உருவாக்கி வச்சுட்டே இருப்போம். இதுல 2 செடி இருக்கா, இதுல பாருங்க ஒன்னே ஒண்ணு, எவ்வளவு செழிப்பா சூப்பரா இருக்கு. அதே மாதிரி கொத்தவரை, இந்த பாருங்க, இது கொத்தவரை, இதுவும் கொத்தவரை தான். பூ வச்சிருக்கு, கிட்ட காமிங்க, இதை கிட்ட காமிங்க, பூ. பூ வச்சிருக்கா. அதுக்கும் கீழே வந்து கிருணி பழம் தான். இந்த பாருங்க, அதுவும் கிருணி பழம் தான். ஸோ வந்து நம்ம நிறைய தினம் தினம் எடுத்து சமைக்கணும் அப்படின்னு நினைப்போம். அப்படி சமைக்கணும்னு நினைக்கிறப்ப எல்லா தொட்டிலையும் ஏதாவது ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கும். இப்ப இந்த கிருணி பழம் இதுக்கு பக்கத்துல பாருங்க, இது ரெடி ஆயிட்டு வருது, ரெடி ஆகி முத்தி போகுது. இதை வச்சு வித்தியாசமா நம்ம ஏதாவது சமைக்கலாம். இது இவ்வளவு பெரிய தொட்டியில தன்னால வளர்ந்தது, நான் வைக்கல, கம்போஸ்ட் போட்டு விட்டோம். இதுல வந்து ஆக்சுவலி ஒரு ஏதோ ஒரு செடி இருந்தது, வெண்டைக்காய் இருந்தது. இதுல காலி தொட்டியில 2 இருந்தது, இதுல 2 இருந்தது. ரெண்டுமே நோய் வாய்ப்பட்டு இறந்து போச்சு. அந்த கம்போஸ்ட்டை கொட்டும் போது வெண்டைக்கான்னு நினைச்சு கொட்டுவோம். வெண்டைக்காய் திடீர்னு தண்ணி ஊத்தாம இறந்து போயிடும், இல்லைன்னா அதிக வெயில்ல இறந்து போயிடும், அதிக பூச்சினால இறந்து போயிடும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள். அப்புறம் அந்த கம்போஸ்ட்ல இருந்து இந்த மாதிரி ஒரு கிருணி பழம் வந்து வெயிலுக்கு என்ன வளரும், அந்த வந்து கிருணி பழம் வளருது. இது காமிங்களா, இது சொரக்காய். இந்த ஒரே தொட்டியில பல்லாவரம் சந்தையில இருந்து வாங்கிட்டு வந்த விதை இது. இந்த சொரக்காவை வந்து நாங்க வச்சு வளர்க்குறோம். அப்பப்ப சும்மா ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் மழை பெய்யுது பாத்தீங்களா, அதுல வந்துட்டு இது அப்படியே மேல மேல நல்லா வளருது. இதுக்கு நான் ஒரு நூல் மாதிரி கட்டி வச்சிருக்கேன். சரி, இதுல இருந்து நம்ம ஒரு சுரக்காவை அறுவடை பண்ணி சாப்பிட்டா செம்ம டேஸ்டா இருக்குங்க. இது கடையில விற்கிற சுரக்காக்கும். அதுல 3 செடி இருக்கு ஆக்சுவலி. அப்படியே அதை பாத்தீங்கன்னா மலபார் ஸ்பினாச்சு. ஸோ எல்லாமே வந்து நாங்க செடிகளா தான் வச்சிருக்கோம். மாடி தோட்டத்துல வந்து காய்கறி செடிகள், கொடி வகைகள், நல்லா நம்மளுக்கு தேவையான புதினா, கருவேப்பிள்ளை அந்த மாதிரி. ஆக்சுவலி இதுவும் ஒரு செவந்தம்பட்டி கத்திரி தான். கத்திரிக்காய் வந்துட்டு இருக்கு பாருங்க. ஆனா பூச்சி பிடிக்குது, சின்னதுலேயே பூச்சி பிடிச்சி பிரச்சனையாகி இந்த மாதிரி சீசனுக்கு ஏற்ற நிறைய செடிகள். இது வந்து வெள்ளரிக்காய். இதுல கிருணி பழமும் இருக்கு, வெள்ளரி கொடியும் இருக்கு. இது 2 மாசமா இப்படியே தாங்க இருக்கு, எந்த முன்னேற்றமும் இல்லை. இவ்வளோ பெரிய தொட்டியில வச்சிருக்கோம். 18 இன்ட்டு 18 இன்ச் க்ரோ பேக்னு நினைக்கிறேன். ரொம்ப பெருசு இது. ஏன் இது பெருசாகவும் ஆக மாட்டேங்குது, ஏன் நம்மளுக்கு எதுவும் கிடைக்க மாட்டேங்குதுன்னு நம்மளுக்கு வந்து தெரியல. இப்போதைக்கு இந்த ஆடிப்பட்டம் தொடங்குறதுக்கு தேவையான மிளகாய் செடிகள், சொரக்காய் ரகங்கள் இதெல்லாம் வந்து இருக்கு. அதே மாதிரி அப்படியே வாங்க, இங்கேயும் செவந்த மட்டி கத்திரி தான் வச்சிருக்கோம். ஒரு தொட்டில ஒரு செடி, அது எவ்வளவு செழிப்பா இருக்கு பாருங்க. இது பாருங்க, சூப்பரா ஒன்னே ஒண்ணுதான். இதுல வந்து நான் செடி அவரை வச்சிருந்தேன், அது வளராது, அதனால பிடுங்கி போட்டாச்சு. இது எனக்கு அறுவடை கொடுக்குற மிளகாய் செடி, நிறைய பூ வச்சிருக்கு. இது வெண்டைக்காய், இதுவும் வெண்டைக்காய் தான். இது இன்னொரு முருங்கை மரம், இது இன்னொரு முருங்கை மரம். இதை பொறுத்த வரைக்கும் இந்த கொத்தரங்காவை நான் வந்து வாட விட்டுட்டேன். ஒரு தொட்டில 10 செடி இருந்தது. அந்த 10 செடி வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தோணிடுச்சு. இப்போ கூட ரீசெண்டா கொத்தரங்காய் அறுவடை பண்ணி தான் வெள்ளரிக்காயில போட்டு சாப்பிட்டோம். நிறைய செடிகள் இருக்கு கொத்தவரை. இதுல வேற ஏதாவது கத்திரிக்காய் இல்லைன்னா சொரக்காய் இல்லைன்னா வேற ஏதாவது புடலங்காய் கொடி அந்த மாதிரி வைக்கலாம்னு சொல்லிட்டு நாங்க நிறுத்திட்டோம். ஆக்சுவலி கருவேப்பிலை செடியில கூட சொரக்காய் தான் வளருது. இது பாருங்க, இதுவும் சொரக்காய் தான். கம்போஸ்ட் கொட்டுறதுனால கிருணி பழம் தன்னாலே வளருது. கருவேப்பிலை அதிகமா வளர்க்குறோம், பயங்கரமா வளர்க்குறோம். இன்னைக்கு கூட எங்க வீட்டுல ரெசிபி கருவேப்பிலை சிக்கன் தான். அதை நல்லா வதக்கி தேங்காய் போட்டு செஞ்சு சாப்பிட்டோம். கருவேப்பிலை அடிக்கடி சேர்த்துக்கும் போது முடி கருகருன்னு இருக்கும், முடி சூப்பரா வளரும், அடர்த்தியா வளரும். இயற்கையான கருவேப்பிலையை சாப்பிடும் போது அயன் சக்தி அதிகம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். கொத்தமல்லி வளர்க்க முடியாத காலங்கள் இருக்குல்ல, இந்த மார்ச் டு ஆகஸ்ட், அப்ப வந்து நான் கருவேப்பிலை நிறைய வளர்ப்பேன். ஏன்னா அது ஒரு சீசன் இல்லை. இங்க பாருங்க, நிறைய நிறைய தொட்டிகள்ல இருக்கு கருவேப்பிலை. இது எல்லாமே கருவேப்பிலை தான். அங்கேயும் கருவேப்பிலை தான். அதுக்கு நடுவில் வந்து மஞ்சள் கலர்ல ஒரு டிசம்பர் பூச்செடி வச்சிருக்கோம். இதை காட்டுங்க. இது என்ன மஞ்சள் கலர் பீஸ் அட்ராக்ட் ஆகும்ல, பீஸ் அட்ராக்ட் ஆகி வந்து கத்திரிக்காய் வளரும் ஃபியூச்சர்ல. நம்ம வந்து ஆகஸ்ட் தொடங்குனதுமே ஒரு சூப்பரான அறுவடையெல்லாம் நீங்க பார்க்க போறீங்க. அப்படியே வாங்க, வந்தா இது காட்டுங்க. அதை இதுவும் கிருணி பழங்கள் தான். இதை காமிக்கவே இல்லை. அது சொரக்காய், சொரக்காய் நிறைய இருக்குங்க. பல்லாவரம் சந்தையில வாங்கினது எல்லாமே முளைச்சிருச்சு விதை. ஸோ அது இது வெள்ளரிக்காய், வெள்ளரி கொடி. அதுக்கு நடுவுல ஒரு இது கனகாம்பர செடி. இது மூணுமே மூணு தொட்டியில அப்படியே படர்ந்து கிடக்கு பாத்தீங்களா. கிருணி பழம் தான். நான் விதைகள் வைக்கிறதே கிடையாது. அங்கங்க முளைக்கிறதை எடுத்து எடுத்து நான் அங்கங்க வச்சு விட்டுருவேன். எனக்கு தெரியும் இது கிருணி பழம், இது வெள்ளரிக்காய் அப்படின்னு. அதனால அங்கங்க நான் வைப்பேன். அதுவும் என்ன பண்ணுது, இப்படி ஒண்ணு ஒண்ணு போட்டு வளர்ந்து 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 ஒரு வாரத்துக்கு ஒரு 2 கிருணி பழம், அடுத்த வாரம் வந்தா 2 கிருணி பழம், ஒரு வெள்ளரிக்காய், கொத்தவரங்காய், கருவேப்பிலை, இது மாதிரி மாத்தி மாத்தி எனக்கு நிறைய கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகளை நீங்க வளருங்க, அதுதான் எப்போதுமே சூப்பரா இருக்கும். உங்க ஊருக்கேத்த காய்கறிகளை வளருங்க. இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாத கிருணி பழம், இதை வந்து நான் ஊட்டி 18 டிகிரி, மூணாறுல வந்து 19 இருக்கும், அங்க நான் வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அடம்பிடிக்க கூடாது. அது வந்து சரிப்பட்டு வராது. எல்லா வகையும் பொருந்துற ஒரு கிளைமேட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பெங்களூர், அங்க வந்து நீங்க எல்லா வகையான செடிகளும் வளர்க்கலாம். சென்னையில வந்து ரொம்ப மோசமான கிளைமேட் தான் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. Hot hot hot, very hot, ரொம்ப பூவரு. என்னதான் மழை 5 நிமிஷம் பெஞ்சாலும் நைட்டு வந்து போட்டு தாக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இங்க வெண்டைக்காய், வெண்டைக்காய், அது சுரக்காய், நிறைய நிறைய வந்து இது பாருங்க, அப்படியே கத்திரிக்காய்லாம் தளைஞ்சு அப்படியே வருது பாருங்க. இதெல்லாம் நான் நாற்றுகளா விட்டது. மேல ஒரு கோடை மழை பெஞ்சதுங்க. அந்த கோடை மழையில நான் அந்த செவந்தம்பட்டி கத்திரியை விதைகள் போட்டேன். அந்த மேல இருந்து வளர்ந்து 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 வந்து வந்து அப்படியே ஜூன்ல பெஞ்ச ஒரு 1-2 மழை, அப்புறமா அப்படியே இருந்து அந்த நாற்றுகள் பெருசா வந்து இந்த பக்கம் எப்படியும் ஒரு 30 தொட்டிகள்ல கத்திரிக்காய் வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இது மிளகா, பீர்க்கங்காய் வச்சு முளைச்சிருக்கு. ஃபர்ஸ்டே சொன்னேன், என் தோட்டம் வந்து காடு மாதிரி காட்சி அளிக்காது. ரீசன் என்னன்னா நம்ம விதைகள் வச்சு காய்கறிகள் அறுவடை பண்றது. செம்ம செம்ம. இது வந்து ரோஜா மல்லி. அது என்ன பண்ணுது, மேல தூக்கி வச்சோமா நம்ம ஒரு நாள் ஒரு ஷார்ட்ஸ்ல. எவ்வளவு பூக்கள் பாருங்க. தோ இருக்குது பாரு, பல்பு மாதிரி தெரியல. தோ கீழே, அப்படியே அந்த பக்கம் போனா நிறைய இருக்கு. சூப்பரா வந்து வருது. பக்கத்துல பீர்க்கங்காய் முளைச்சிருக்கு பாருங்க. விதை போட்டு பீர்க்கங்காய் முளைச்சிருக்கு. இங்கேயும் கருவேப்பிள்ளை தான். இது விதையில இருந்து நான் வளர்க்குறேன். இன்னும் கருவேப்பிள்ளை மேல உள்ள ஆசை பத்தாம என் கருவேப்பிள்ளை செடியில பூவை விட்டு விதையா விட்டுட்டு இருக்கேன். இது வந்து காராமணிங்க. ஊருக்கு போயிருந்தப்போ ஒரு 7 நாள் 6 நாள் தண்ணி ஊத்தாம வாடி போச்சு. அப்புறமா கட் பண்ணி விட்டேன்னா கொடி காராமணி அது வந்து செடி மாதிரி முளைச்சு மேல போகுது. சரி, ஏதாவது ஒரு அறுவடை அது வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுருக்கேன். கொத்தரங்காய் வந்து வாட விட்டேன்னு சொன்னேன் பாத்தீங்களா, இது பாருங்க, திரும்பவும் இது பாருங்க, காட்டுங்க. இதுல ஒரு 3 செடி இருக்கு. தேவையான அளவு கொத்தரங்காய் இருக்கு. அதனால வந்துட்டு எனக்கு இதுக்கு மேல வேணாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அப்படியே வந்தா இதுவும் கிருணிப்பழம் அப்படியே படுறது பாருங்க. கிருணிப்பழம் வச்சு படர்ந்து அதுல வந்து மஞ்சள் கலர் டிசம்பரு அது வந்துட்டு இருக்கு. இதுல வந்து ஒரு பெரிய டப்ல பீர்க்கங்காய் இது முளைச்சிருக்கு. அதுல ஒரு கீரை இருக்கு, அங்க பீர்க்கங்காய் முளைச்சிருக்கு. இதுல ஒரு மிளகாய் செடி வேற வச்சிருக்கிறோம். அப்படியே மேல பார்த்தாலும் கனகாம்பரம், அங்க ஒரு இதுல முளைக்கீரை இருக்கு பாருங்க. அதுல விதை முளைச்சிருக்கா பாருங்க, முளைச்சிருக்கா. ஒண்ணு வந்திருக்கு, அதுவும் பீர்க்கங்காய் தான். ஸோ பீர்க்கங்காய் வந்து நிறைய அறுவடை முடிந்தது. அதனால நாங்க வந்து விதை வச்சு சொரக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், கொத்தவரை, கத்திரிக்காய், வெண்டைக்காய் அந்த மாதிரி நிறைய வளர்த்துட்டு வரோம். ஸோ இதுல இது வரைக்கும் நம்ம அப்டேட்டை வந்து இந்த பார்ட் 1ல வந்து முடிச்சுக்கலாம். இன்னும் அந்த ஷெட்டுக்குள்ள இருக்கிறது, இந்த லாஸ்ட்ல இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்ட் 2ல பார்ப்போம். நீங்க என்ன செடிகள் எல்லாம் வளர்க்குறீங்கன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் அதை படிச்சு தெரிஞ்சுக்க. ஏன்னா உங்க உங்க ஊர் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து மாடி தோட்டம் போடுவீங்க பாத்தீங்களா, அதனாலதான் நான் வந்து சொல்றேன். மாடி தோட்டத்தை சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.